எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். கேரளம் இருபது பர்சன்ட் அஞ்சில் ஒருத்தர் கிறிஸ்துவ சமுதாயம். இருபத்தஞ்சு, இப்போ முப்பதாச்சா முப்பத்தஞ்சாச்சா தெரியல, இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் முஸ்லீம் சமுதாயம். மீதி இருக்கக்கூடிய ஐம்பதில் பதினைந்து இருபது சதவீதம் நாஸ்திகர்கள், ஹிந்து விரோத கம்யூனிஸ்ட வெறியர்கள்னு சொல்லணும், கம்யூனிஸ்ட். மற்ற முப்பது சதவீத ஹிந்து சமுதாயத்தில் ஜாதி உணர்வு. இதற்கு மத்தியில் கேரளம் பிஜேபி ரொம்ப வருஷமாக ஒரு பெரிய ஒரு முயற்சி, தொடர்ந்து முயற்சி. ஒரு பக்கம் ஹிந்து விரோத சக்திகள் எல்லாம் கை கோர்த்துட்டு கொலைவெறி தாக்குதல் நடத்தி நூற்றுக்கணக்கான இந்த ஹிந்துத்துவ கருத்தை ஏற்று சமுதாயத்தில் உழவரங்களை கொன்று இருக்கு ஹிந்து விரோத சக்திகள் நூற்றுக்கணக்கான பேர். நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சிலேருந்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு வரேன். சங்க காரியகர்த்தா கொல்லப்பட்டான், வெட்டி கொல்லப்பட்டான். மத்திய கேரளத்தில் கண்ணனூர், மஞ்சேரி அந்த ஏரியா, பாலக்காடு, இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் அரசியலில் பிஜேபி எங்காவது ஜெயிக்கிற மாதிரி ஒரு காட்சி ஏற்பட்டால் அவங்க ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு சிவப்பும் மூவர்ணமும் காங்கிரஸ்ஸு கம்யூனிஸ்ட்டு கை கோத்துக்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நான் விட்டு கொடுக்குறேன், எல்லோரும் காங்கிரஸ்க்கு போடுங்க, ஆனால் பிஜேபி ஜெயிக்கக்கூடாது. அப்படி அரசியலில் தேர்தலில் அப்படி ஒரு காட்சி. நாம் ஒவ்வொரு தேர்தல்லையும் திருவனந்தபுரத்தில், பாலக்காடில், காசர்கோடு வடக்கே ஜெயித்திரும் அப்படின்லாம் ஒரு செய்தி கேட்போம், ஆசைப்படுவோம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் தோற்று போகும். மிகப்பெரிய ஒரு முயற்சி அந்த உதயன் பாஸ்கரன் நாயர் பாலக்காடில் ரெண்டே முக்கால் லட்சம் கிட்டத்தட்ட ஓட்டு வாங்கினார் லோக்சபாவில். அடுத்த ஒரு முயற்சி திருச்சூரில் சுரேஷ் கோபி ஒரு தடவை தோற்று நல்ல ஓட்டு வாங்கி அடுத்த முறை ஐந்து வருஷம் தொடர்ந்து முயற்சி பண்ணி ஜெயித்தார்.
ஓ ராஜகோபால் திருவனந்தபுரத்தில் ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சார். ஒரே சந்தோஷம். ஆனால் அது அடுத்த தடவை தொடரலை. திருச்சூர் ஜெயித்தது அவருடைய சொந்த முயற்சி, அவர் சினிமா நடிகர், அவருடைய உழைப்பு. ஆனால் அடுத்து இப்போ நடந்த உள்ளாட்சி தேர்தலில் திருச்சூரில் பெருசாக ஒன்றும் பிஜேபி செய்யலை. ஒரு ராஜகோபாலுடைய சீட்டு அடுத்த தடவை தோற்று போனார். கேரளாவுடைய டெமோகிராஃபி வடக்கே முஸ்லீம் அதிகம், மத்தியத்தில் மார்க்சிஸ்ட்டு கொலைவெறி தாக்குதல், தெற்கில் ஹிந்துக்கள் கொஞ்சம் அதிகம், ஆனால் ரொம்ப இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து முயற்சி பல வருஷம் நான் பார்க்கிறேன். முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த முயற்சி நடக்கிறது. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் ஆசை வரும், கனவு வரும். இப்போ நான் ச கேரளா போயிருந்தபோது பிஜேபி கொடியெல்லாம் நிறைய பெரிய எண்ணிக்கையில் இருந்தது, கொடி இருந்தது. ஸோ ஜெயிச்சிருமா அங்கே கேட்டால் ஜெயிச்சிரும், இந்த தடவை ஜெயிச்சிருவோம், இந்த வார்டு ஜெயிச்சிரும் அப்படிலாம். நேற்று நம்முடைய நண்பர் அவருடைய மனைவி தேர்தலில் நின்று, இவர் பிரச்சாரக்காக இருந்திருக்கார் தமிழ்நாட்டில். என்ன நடந்ததுப்பான்னு, ஆயிரம் ஓட்டு, அறுநூறு ஓட்டு கிறிஸ்தவர்கள், நானூற்றி சொச்ச ஓட்டு இந்துக்கள். இந்த அம்மாவுக்கு நானூற்றி சொச்ச ஓட்டு கிடச்சிருக்கு. அறுநூறு ஓட்டு கிறிஸ்துவ அந்த கேண்டிடேட்டுக்கு ஜெயிச்சு அவன் ஜெயிச்சிருக்கிறான். இவங்க ஹிந்து. நானூறு பேரும் வெறும் ஹிந்துக்கள் அப்படியே ஓட்டு போட்டாங்களான்னு ஒரு கால் இருக்கலாம், பத்து இருபது ஐம்பது நூறு கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட்டிருக்கலாம் தனிப்பட்ட முறையில். ஆனால் என்மாஸ் அதிகமான பேர் பிஜேபி ஜெயிக்கக்கூடாது, தெரிந்தவங்களாக இருந்தாலும் நல்லவங்களாக இருந்தாலும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் கூட திருவனந்தபுரம் ஜெயித்தது என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி தான். உலகம் முழுக்க கம்யூனிசம் தோற்று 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 கரைஞ்சிட்டு போகுது. கேரளத்தில் இன்னும் அந்த கொடி தெரியுது. ஆனால் இந்த தடவை அது குறைவது தெரிகிறது. அதனுடைய மவுசு, அதனுடைய சக்தி குறை. அவங்க சாமி சிலையை வச்சுக்கிட்டே ஊர்வலம் போவதோ, அவர் விஜயன் வந்து இல்லை இல்லை கோவில்களுக்கு போகாதே அப்படின்னு ஒரு இருபது பதினஞ்சு வருஷம் முன்னால் சொன்னவங்க, இல்லை அது தவறு, நம்ம எல்லாத்துலேயும் கலந்துப்போம், நடிக்கவாவது எப்படி வேளாங்கண்ணியில் மொட்டை போடுறது, கயிறு கட்டுறது, மாலை போடுறது, பாத யாத்திரை போவது, இதெல்லாம் அவங்க ஒரு நடிப்புக்காக இந்துக்களை கவர. நாங்கள் ஒன்றும் ரொம்ப விரோதம் வித்தியாசம் இல்லை, உங்களை மாதிரி தான் அப்படின்னு சொல்லி இந்துக்களை மதமாற்ற இந்த மாதிரி நாடகம். அதே போல் கம்யூனிஸ்ட் அங்கே சாமி கோவில் நிர்வாகத்தில், சாமி கோவிலில் நடக்கிற நிகழ்ச்சிகளில் அப்படி மா வேஷம் மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். அதெல்லாம் தெரிந்தது. ஆனால் கூட அவனுடைய சக்தி குறைந்துட்டு வருவதும் தெரிந்திருக்கு, ரிசல்ட்லேயும் தெரியுது. இது உள்ளாட்சியோடு நிற்குமா, சட்டசபை தேர்தலில் பிரதிபலிக்குமா தெரியல. பிஜேபி ரெண்டு சீட்டு சட்டசபையில் ஜெயித்தா கூட பெரிய வெற்றி, டபுள். அதுக்கு தரூர் காரணமாக, இத்தனை வருஷ சங்க பிஜேபியோட உழைப்பு காரணமாக, ஹிந்து ஓட்டு மட்டுமே காரணமாக, வக்ஃபு பில்லு வந்து கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அது காரணமாக, லவ் ஜிஹாது அது சம்பந்தமான விழிப்புணர்வால் இந்துக்கள் மத்தியில் ஜாதியை தாண்டி அப்படி அது ஏதாவது காரணமாக. ஆனால் கணிசமான வெற்றி, கணிசமான கேண்டிடேட்டு, கணிசமான வெற்றியும் பல முனிசிபாலிட்டியில், பல பஞ்சாயத்து வார்டில், குறிப்பாக திருவனந்தபுரம் ஜெயித்தது. நூற்றில் ஐம்பது சீட்டு மெஜாரிட்டி. மாநகராட்சி மேயர், கேபிட்டல் எல்லா செய்தியும் திருச்சியில் ஒரு விஷயம் நடந்தால் அது பெரிய செய்தி ஆவதில்லை, சென்னையில் நடந்தால் சிறியதாக இருந்தாலும் அது பெரிய செய்தி ஆகுது. அந்த மாதிரி தலைநகரத்தில் வெற்றி நிச்சயமாக எதிர்காலத்து பாதைக்கான பாதை, அந்த பாதை விரிவதற்கான ஒரு அடையாளம் தான் நான் சொல்வேன். பெரிய வெற்றி. அதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தலையும் வரணும். தமிழ்நாடு, கேரளம் இது ரெண்டும் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது இந்த இந்துத்துவ இந்த கருத்துக்கு, தேசிய கருத்துக்கு, அந்த கருத்தை ஏந்தி வரக்கூடிய அமைப்புகளுக்கு. கேரளம் லேசாக ஒரு விரிசல் கிராக் விழ தொடங்கியிருக்கு கம்யூனிஸ்ட் கோட்டையில். நிச்சயமாக காங்கிரஸ் பெரிய வெற்றி தான். ஆனால் அது சட்டசபையில் போன தடவையும் உள்ளாட்சி தேர்தலில் ஜெயித்துட்டு, ஆனால் சட்டசபையில் லெஃப்ட் ஃப்ரண்ட்டு தான் ஜெயித்தது. ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஓட்டிங்னு சொல்கிறோம் இல்லையா, பிஜேபி ஜெயிக்கக்கூடாது. அதில் எல்லோரும் முஸ்லீம்கள் எல்லோரும் காங்கிரஸ்லேருந்து மா விலகி மார்க்சிஸ்ட். இப்போ கம்யூனிஸ்ட் முஸ்லீம்களை பார்க்கலாம் நீங்கள் கேரளத்தில். கம்யூனிஸ்ட் முஸ்லீம் கான்ட்ரடிக்டரி. இவன் தீவிர மதவாதி, அவன் தீவிர நாஸ்திகவாதி. ஆனால் கம்யூனிசம் முஸ்லீம். ஏன்னா பிஜேபி ஜெயிக்கக்கூடாது.
அப்படி ஸ்ட்ராட்டஜிக் ஓட்டிங்னால அடுத்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் இதே மாதிரி ஜெயிக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். ஆனால் காங்கிரஸ்குள்ள தலைவர்கள் மத்தியில் இருக்கிற விரிசல், தரூருடைய நிலை, அதுவும் காங்கிரஸ் சட்டசபையில் எப்படி பிரதிபலிக்கும் தெரியலை.
Christmas new year holiday.
ஆனாலும் கூட நமக்கெல்லாம் சந்தோஷம்.
அப்புறம் வந்தா எடுக்கிறேன், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான்.
கேரளத்தில் இந்த ஜெயிப்பது, பிஜேபியோடைய வெற்றி நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
சரிங்களா?
பார்ப்போம், வெயிட் அண்ட் வாட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரை. எல்லோருக்கும் நமஸ்காரம்.